உலக மனிதர்கள் அனைவரிடத்திலும் அன்பையும் நல்லிணக்கத்தையும் போதிக்க பிறந்து வந்த இயேசு பிரானின் மகத்தான பிறப்பை கிறிஸ்துமஸ் தினமாக கொண்டாடி மகிழும் மலேசிய கிறிஸ்துவ சமயத்தினர் அனைவருக்கும், குறிப்பாக இந்திய கிறிஸ்துவ சமூகத்திற்கு தமது இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார் மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ ச விக்னேஸ்வரன். நம்மை கடந்து போகும் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உலகின் பல நாடுகளில் இன மத ரீதியான மோதல்களும் கொலைகளும் நடந்திருப்பதை காணும்போது இயேசு பிரானின் அன்பு சார்ந்த போதனைகள் இன்னும் நமக்கு தேவை என்பதை நாம் உணர்கிறோம். மற்ற மதத்தினரின் போற்றுதலுக்கு உரிய அவரின் போதனைகளை நாமும் இயன்றவரை பின்பற்றி பல இனம் கொண்ட நம் மலேசிய சமுதாயத்தில் ஒருவருக்கொருவர் மரியாதையும் அன்பும் செலுத்துவோம். மஇகாவை பொறுத்தவரையில் அரசியல் ரீதியாக நாம் அனைத்து இன மத சகோதரர்களை காலம் காலமாக அரவணைத்து வந்திருக்கிறோம். பெரும்பான்மை இந்துக்களை கொண்ட நமது மஇகா கட்சியில் பல தருணங்களில் இந்திய கிறிஸ்துவ சமூகத்தினருக்கு அரசாங்கத்திலும் கட்சியிலும் வாய்ப்புகளை பாரபட்சமின்றி வழங்கியிருக்கிறோம். கடந்த காலங்களில் பல கிறிஸ்துவ அன்பர்கள் மஇகாவின் சார்பில் அரசாங்க பதவிகளில் அமர்ந்திருக்கிறார்கள். கட்சியின் உயர் பதவிகளுக்கு தேர்தல்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது மஇகாவின் தேசிய உதவி தலைவராக தேர்தல் மூலம் பேராளர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் டத்தோ நெல்சன் ரங்கநாதன் செனட்டராகவும் மஇகாவை பிரதிநிதித்து நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றிருந்தார். மஇகாவின் இத்தகைய அனைத்து மத இன சமூகத்தினரையும் அரவணைக்கும் அரசியல் நிலைப்பாடு என்றென்றும் தொடரும் என விக்னேஸ்வரன் உறுதி கூறினார். கிறிஸ்துவ அன்பர்கள் தேவாலயங்களுக்கு சென்றும் மற்ற இன சகோதரர்களை தங்களின் இல்லங்களுக்கு அழைத்து திறந்த இல்ல பொது உபசரிப்புகள் நடத்தியும் கிறிஸ்துமஸ் தினத்தை சிறப்பாக கொண்டாட வேண்டுமென மஇகாவின் சார்பிலும் எனது தனிப்பட்ட சார்பிலும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை.